தமிழறிவோம் 2. தமிழ்க்கடல்களின் மத்தியில் இதோ ஒரு சிறுநதியின் சலசலப்பு. அன்புடன் தா. tamilthangaraj. வல்லெழுத்து மிகுமிடங்கள். தமிழில் 18 மெய்யெழுத்துக்கள். அதை வல்லினம், மெல்லினம், இடையினம் என மூன்று பிரிவாக பிரிப்பர். வல்லினம் கசடதபற, மெல்லினம் ஞஞன நமன, இடையினம் யரள வழல என மூன்று வகையாக பிரித்து கொள்ளலாம். மெய்யெழுத்துகள் 18இல் கசட தபற ஆகிய 6 எழுத்துக்கள் மட்டுமே வல்லெழுத்துகள் ஆகும். இவற்றுள் ட, ர ஆகியவை இரண்டும் ஒரு சொல்லின் முதல் எழுத்தாக வாராது. வல்லின எழுத்துகளுள் க, ச, த, ப ஆகிய 4 மட்டுமே ஒரு சொல்லின் முதல் எழுத்தாக வரும். தமிழில் சில சொற்களுக்குப் பின்னர் வரும் சொற்களில் சகரம், ககரம், தகரம், பகரம் ஆகிய எழுத்துக்களில் தொடங்கும் சொற்கள் இருந்தால் அவ்விரண்டு சொற்களுக்கும் இடையே வல்லின மெய்யெழுத்து மிகும். இவ்வாறு மிகும் இடங்களில் க, இக்கு, இச்சு, இத்து, இப்பு என்ற வல்லெழுத்துக்கள் தோன்றும். இவை உரிய இடங்களில் வரவில்லை என்றால் அந்தத் தொடரிலோ வாக்கியத்திலோ பொருளின் பொருத்தமும் உரிய அர்த்தமும் ஓசை நயமும் தெளிவும் இருக்காது. சில நேரங்களில் பொருள் வேறுபாடும் ஏற்பட்டுவிடும். ஆ, இ, உ எனும் சுட்டெழுத்துகளின் பின்னும் மிகும். உதாரணமாக ஆ கூட்டல் காலம் அக்காலம், ஈ கூட்டல் சமயம் இச்சமயம், உ கூட்டல் பக்கம் உட்பக்கம். உ எனும் சுட்டெழுத்து வழக்கில் இல்லை. ஏ என்ற வினா எழுத்தின் பின் மிகும். ஏ கூட்டல் பொருள் எப்பொருள். அந்த, இந்த, எந்த என்னும் அண்மை சேய்மை சுட்டுகள் வினாச்சுட்டுகளின் பின்னும் மிகுந்து வரும். அந்த கூட்டல் காலம் அந்தக் காலம், இந்த கூட்டல் சிறுவன் இந்தச் சிறுவன், எந்த கூட்டல் பையன் எந்தப் பையன்.
இரண்டாம் வேற்றுமை ஐ உருபுக்குப் பின் ஒற்றெழுத்து மிகும். அவளைக் கண்டேன், செய்யுளைச் சொன்னேன், அவனைத் தேடினேன், குறளைப் படித்தேன். நான்காம் வேற்றுமை கு உருபுக்குப் பின் வல்லெழுத்து ஒற்றென்பது மிகுந்தே காணப்படும். என, ஆக சொற்களுக்குப் பின் மிகும். எனக் கூறினான், அவனாகச் சொன்னான். ஓரெழுத்து ஒருமொழியின் பின் மிகும். பூ கூட்டல் கடை பூக்கடை. கை கூட்டல் கடிகாரம் கைக்கடிகாரம் என வரும். இப்படி தமிழ் இனிமை பற்பல. அதில் இது ஒரு சில. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. tamilthangaraj.